எல்லோருக்கும் வணக்கம். இது இன்னொரு மைல்கல் பராசர அஸ்ட்ராலஜி சென்டர் இந்த விழா. ஜோதிடம் கற்க ஆரம்பித்து மதுரையில் இந்த மாதிரி ஒரு சென்டர் ஆரம்பிப்பேன்ட்டு அது நினைக்கவே இல்லை. நான் எப்போதுமே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தெரியும். ஸோ இந்த பிரபஞ்சம் இயற்கையாகவே அமைச்சு கொடுத்தது எனக்கு. அதில் முக்கிய பங்கு வந்து மதுரை கல்லூரி. நான் ரிக்வெஸ்ட் பண்ண உடனே மதுரை கல்லூரி செக்ரட்டரியாக இருக்கட்டும், கல்லூரி முதல்வராக இருக்கட்டும், மிகவும் வரவேற்று இடம் கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி sir. Thanks a lot to Madura College secretary and Madura College board plus our principal. இந்த விழாவுக்கு கேட்ட உடனே ரொம்ப பாசிட்டிவாக நான் சார்ட்ட தான் முதல்ல கேட்டேன், இந்த மாதிரி வச்சுருக்கேன் சார், நீங்கள் வரணும் சார் கண்டிப்பாக அப்படின்ட்டு விழாவுக்கு. சின்னராஜ் சார் அவர் வந்து பொதுவாக எல்லாத்துக்குமே தெரியும். அதுவும் இப்போ ரொம்ப பாப்புலர் ஆகிட்டுருக்கு. அவருடைய ஸ்ட்ராட்டஜி நல்லா ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு. இந்த ஷார்ட்ஸ் போட்டதுலேருந்து அதிகபட்சம் ஒரு நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், அல்லது 2 நிமிஷத்துக்கு மேலே போகாது இந்த ஷார்ட்ஸு. நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, நான் இப்போ எப்போதும் படுக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு வீடியோ 2 வீடியோ வந்து யூடியூப்பில் ஏதாவது ஜோசியத்தை பற்றி கண்டிப்பாக கேட்டுட்டு தான் தூங்குவேன். அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு நாளைக்கு குறைந்தது 2 அல்லது 3 4 வீடியோ வந்து சின்ன சார் இதை கேட்டுருவேன் நான். அதனால் இப்போ ரீசெண்டாக நேற்று போட்டது பிரபாவமாக ஒன்று போட்டிருந்தார். ஆஃப்கோர்ஸ் டைம் ஆகிடும் நமக்கு, வேணாம். ஸோ சின்னராஜ் சார் ரொம்ப நன்றி சார். அதே மாதிரி கல்லூரியில் முதல்ல ஆரம்பிக்கும்போது கூப்பிட்டவர் உடனே வந்தவர் வந்து பொன்னையா சாமிகள் அவர்கள். அவர்களை ரொம்ப மிகவும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவரும் நமக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு வெல்விஷர், நம்மளுடைய நல விரும்பி அவர். தவிர என்னுடைய நண்பர் ராமகிருஷ்ணன், சுருக்கமாக ராம் ஃப்ரம் சென்னை, இதுக்காக வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி ராம். சீஃப் கெஸ்ட் டாக்டர் ராமசீனிவாசன் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் அரசியல்வாதி ஆகிட்டேயா, அதனால் அவருக்கு நிறைய நிர்பந்தங்கள், வர உடனே அந்த நேரத்துக்கு வர முடியலன்னு சொல்லிட்டார். நான் 11:30க்கு வந்துடுறேன் அப்படின்ட்டாரு. ஸோ அதனால் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம்னு ஆரம்பிச்சிட்டோம். வரேன்ருக்கார். அவர் என்னுடைய நீண்டகால நண்பர். அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு பழக்கம்.
அதனால் கூப்பிட்ட உடனே அவர் ஒத்துக்கிட்டார். ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு புதுசாக சேர வந்துறவங்க அவர்களையும், ஏற்கனவே பிராத்மிக் படித்து முடித்து இன்று சர்டிஃபிகேட் வாங்க காத்திருக்கும் ஸ்டூடெண்ட்ஸையும், மத்தியமா ஸ்டூடெண்ட்ஸையும், உத்தமா ஸ்டூடெண்ட்ஸ் பண்டிட் இன்றைக்கி அவார்டு பண்ணுறோம் அவங்களுக்கு. ஸோ நம்பிக்கை இருக்கிற பட்சத்தில் அவங்க ப்ரொஃபஷ்னலாக ஒரு விளம்பர போர்டை போட்டு ஆரம்பிச்சிடலாம். ஸோ அது வந்து ஒரு 15 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த விழாவுக்கு மற்ற அவர்களுடைய நண்பர்களும் எல்லோரும் வந்தமைக்கு மிகவும் நன்றி. இந்த விழாவை பொறுத்த வரைக்கும் சிறப்பான அம்சம் என்னவென்றால் எங்களுடைய ஆசிரியர்கள். நீங்கள் எல்லாம் கேட்டிருக்கீங்க. இந்த ஆசிரியர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சின்ன முயற்சி பண்ணேன், அது உடனே கிளிக் ஆயிடுச்சு. அப்போ தான் அந்த சொல்லுவோம், நம்ம ஜோதிடத்தில் நம்ம சொல்லுவோம், நேரம் நல்லா இருந்துச்சுன்னா என்ன வேணாலும் நடக்கலாம் இல்லையா? அதே மாதிரி இந்த நேரத்தில் இது ஆரம்பிக்கணும்னு இருக்குது எனக்கு, அதை ஆரம்பித்தேன். அந்த நேரத்தில் கூப்பிடுவவங்க வந்து முக்கியமான வாத்தியாரெல்லாம் வந்து ரொம்ப வெளிப்படையாக பேசுகிற, இங்கே சொல்லிக் கொடுக்குற வாத்தியார்கள் யாரும் காசுக்காக சொல்லிக் கொடுக்கவில்லை. அவங்களுக்கு நான் ரெக்கக்னைஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். அவங்களுடைய போக்குவரத்து செலவுக்கு அவ்வளோதான். எல்லாருமே தங்களுடைய அறிவை வந்து பகிர்ந்துக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் நிறைய பேர் வந்திருக்காங்க. அது சும்மா சொல்லக்கூடாது. அது என்னுடைய மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நான் நினைக்கிறேன். சுப்ராம் சார் வந்து 82 வயசு. என்ன சார்? சார் கைரேகை ஸ்பெஷலிஸ்ட்டு சார். ஒரு நாள் கூட லேட்டாக வந்ததில்லை சார். அவருக்கு ஓன் டிரான்ஸ்போர்ட் கிடையாது, எப்படியோ ஆனால் கரெக்டாக வந்துடுவார். அவருடைய வகுப்பு 10 மணின்னா 9:55க்கு 9க்குள்ள வந்துடுவார். ஒவ்வொரு இதுமையும் மிகவும் பங்க்சுவலாக இருப்பார். அவருடைய வகுப்புகள் வந்து ட்ரெடிஷ்னலாக பார்க்க போனோம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி, 35 வருஷத்துக்கு முன்னாடி சீரியஸான ஒரு வகுப்பு ஆசிரியர் போர்டெல்லாம் பயன்படுத்தி எப்படி அவங்களே கைரேகையெல்லாம் வரைவார். போர்டில் நான் பார்த்துருக்கேன், கைகள்லாம் அழகாக வரைகிறார், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி கிடைச்சதுல மிகவும் அதிர்ஷ்டமானது. குமரன் சார் கேட்கவே வேண்டாம், எல்லாத்துக்கும் தெரியும். அவர் உண்மையிலே ஒரு பிதாமகன் மாதிரி தான் நம்ம பராசர அஸ்ட்ராலஜி சென்டருக்கு. மற்ற எல்லா சீனியர்ஸ் இருக்காங்க. ராஜேந்திரன் இருக்கார், சுப்பிரமணியம் சார் 78 வயசு ஆச்சு, சார் இன்னும் ஆக்டிவாக இருக்கார். டாக்டர் ரமணி சார் ரொம்ப பிரபலமானவர், கேட்கவே வேண்டாம். அசோகன் வித்தியாசமான அவர்.
அதனால் இத்தனை பேர் இருக்காங்க. இதெல்லாம் கிடைச்சது வந்து எனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஸோ இந்த விழாவுக்கு பங்கு பெற இசைந்து வந்த சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று மற்ற ஸ்டூடெண்ட்ஸில் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.